ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மீன் குழம்பு பார்த்துருப்பீங்க. ஏரியில் பிடிச்ச மீன் குழம்பு, ஏரி குளத்துலலாம் சாப்பிட்ற மீன் குழம்பு பார்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் கடல் மீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆற்று மீன் ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, ஊரில் வந்து கிராமத்தில் வந்து ஏரியில் போய்ட்டு மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க காலையில். ஸோ அதை வச்சு சும்மா அருமையாக வந்து சின்ன வெங்காயம் போட்டு பூண்டெல்லாம் போட்டு ஒரு சின்னதாக வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு குழம்பு. 1 கிலோ மீன் எடுத்துகிட்டு வந்தோம் பக்கத்து ஏரியாவில். மீனை நல்லா எங்கள் அம்மா கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி நல்லா வாஷ் பண்ணாங்க. அதுக்குள்ளே வெங்காயம் இதெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணோம். அரைச்சிட்டு நல்லா போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு சால்ட்டு கொஞ்சம் மஞ்சாத்தூள் இதெல்லாம் போட்டு அந்த பச்சை ஸ்மெல் போய்ட்டு லைட்டாக வதங்கின பிறகு வரைக்கும் நல்லா போட்டு அதுக்கு தக்காளி போட்டு. இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீன் குழம்புல பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து ரொம்ப ஒரு பெரிய இதுன்னு வச்சுக்கோங்க. கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் மாங்காயெல்லாம் போட்டு, மாங்காய் முருங்கைக்காலாம் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். பட் முருங்கைக்காய் வந்து போட மாட்டோம் நம்ம. ஆனால் சில நேரம் முருங்கைக்காய் போட்டு வைப்பான்னு வச்சுக்கோங்களேன். முருங்கைக்காய் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ப்ளஸ் அந்த ஏரி மீன் குழம்பு ரெண்டும் சேரும்போது ஒரு அருமையான நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி நம்ம இந்த மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணும்போது தனியா பொடியும் மிளகாத்தூள் தனியாக வச்சுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அரைக்கும் போது ரெண்டுத்தையுமே சேர்த்து அப்படியே அரைச்சிட்றோம். ஆனால் அதுமாரி அரைச்சிங்கன்னா அந்த குழம்பு கட்டியாக வராது. மிளகாத்தூள் மிளகு வந்து தனியா வந்து தனியாக போட்டிங்கன்னா தான் அந்த குழம்பு கட்டினஸ் கொடுக்கும். பட் இந்த மிளகாத்தூளோட தனியாக சாப்பிட்டா உடம்புக்கே இன்னும் நல்ல ஒரு இது வச்சுங்களேன். ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம்ல அதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தனியாக அரைச்சிருங்க, தனியாக தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 1 கிலோ 1.5 கிலோ. ஸோ மிளகா கிலோ நீங்கள் ஹாஃப் கிலோ அரைஞ்சா கூட இதில் ஒரு ஸ்பூன் போட்டு இதில் 2 ஸ்பூன் போடலாம். ஸோ அந்த மாதிரி கூட.